ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த Double Beans Masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது டபுள் பீன்ஸ் வந்து நான் காய வச்சதில் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷில் பண்ணாலும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பட்டர் பீன்ஸ், டபுள் பீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ஸோ சப்பாத்திக்கு பண்ணும்போது நம்ம மாற்றி மாற்றி என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம் இல்லையா? அதனால் அதுக்கு ஒரு வெரைட்டி இது. டபுள் பீன்ஸ் வந்து நீங்கள் காஞ்சது யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 12 ஹவர்ஸ் யூஸ் பண்ண முன்னாடியே வந்து ஊற வச்சிடணும். உப்பு கொஞ்சம் சோடாப்பு போட்டு ஊற வச்சிடணும். அப்புறம் நல்லா அலசிட்டு குக்கரில் வேக வைக்கணும். ஏன்னா அது நல்லா கொட்டை திக்காக இருக்கிறனால ஊறுறதுக்கு கொத்துக்கடலையோடு இது டைம் எடுக்கும். ஓகேவா? இப்போ இதில் சோடாப்பு உப்பு ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு குக்கரில் வச்சிடலாம். அது கையோட வேலை ஆகணுன்றதுக்காக நான் குக்கரில் கொஞ்சம் எப்பயுமே ஹாட் வாட்டர் வச்சிடுவேன், அரிசி சாதம் வைக்கிறதுக்கோ இதுக்கோ. ஸோ ஈஸியாக இருக்கும். நம்ம களையிற வரலும் அடுப்பு வரணும் இல்லாமல் குக்கரில் தண்ணி வச்சு வச்சிருந்தோன்னா சர சரன்னு வேலையாகும். சமையல் ரூமில் ரொம்ப நாழி கூடாது, ஆனால் டேஸ்ட்டாக சமைக்கணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இது வந்து மூடி நம்ம குக்கர் இது பண்ணிடலாம். நல்லா 4-5 விசில் விடுங்க. இது வந்து ஒரு தடவை கூட குழையவே குழையாது. நீங்கள் என்ன விசில் விட்டாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கும். கொத்துக்கடலையாவது சம்டைம்ஸ் குழஞ்சி போகும். இது வந்து சாலிடாக அந்த பருப்போட இது ஷேப்பே மாறாது. ஆனால் நல்லா மெத்துன்னு வந்துக்கும். அதனால் 4-5 விசில் விடுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம் நம்ம. இதுக்கு வந்து அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா? உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி சாப்பிட்றதுக்கு வேணுமோ அந்த அளவு பண்ணணும். அதனால தான் நான் அளவெல்லாம் சொல்லலை. இது இப்போ நல்லா வெந்துடுத்து. இதை நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும். அதில் கீழே இருக்க தண்ணியில் சத்து போகிறதுன்னு ஃபீல் பண்ணுறவா சூப்பாக குடிச்சிடலாம். மிளகு உப்பு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் வச்சுக்கலாம் அடுப்பில். சாதா குக்கிங் ஆயில், கடுகு உளுத்தம் பருப்பு திருமாறிக்கோங்க. நம்ம ஊறின பருப்பு எவ்வளோ அளவுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் நறுக்கி வச்சுக்கணும். பருப்போட குவான்டிட்டி சொல்கிறேன் நான். எவ்வளோ ஊறின ஒன்று தெரியும் இல்லையா? ஒரு பேசின் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா ஊற வைக்கிறதுக்கு, குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அதே மாதிரி அந்த அளவு நறுக்கி எடுத்துக்கணும். பச்சை இது சின்ன வெங்காயத்தை அது ரொம்ப பொடியாக சின்ன சின்னதாக நறுக்கிறதுக்கு பதிலாக நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. ஏன்னா இது காய் பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ கொத்துக்கடலைக்கெல்லாம் நறுக்கும்போது பொடிசாக நறுக்கினா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீள வாட்டத்தில் நறுக்கினா நல்லாயிருக்கும். இப்போ கருமீது அப்போ தான் சேர்ந்தா மாதிரி வரும் அந்த மசாலா. ஓகேவா? இப்போ நல்லா தரவாக வதக்கணும் இதை, வெங்காயத்தை.
சால்ட்டு. ஏன்னா நம்ம வெங்காயத்துக்கு எதுக்கு இப்போ போடுறோன்னா நம்ம அதுக்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். ஸோ எப்படி காயில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதை நம்ம டேஸ்ட் கூட பார்த்துட்டு பண்ணிக்கலாம். வேணா அப்புறம் லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு போடணும் இல்லையா, அதை முதல்ல இப்போது போட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் அலோவ் பண்ணிங்கன்னா நல்லா வதங்கிடும். அது எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் அழகாக வதங்கும். நல்லா வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம வேக வச்சதை டபுள் பீன்ஸை போட்டு கிளறி விடுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயப்பொடி, வரட்டமிளகா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெட் சில்லி பவுடர், அது இதை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த பருப்பு டபுள் பீன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் அவ்வளோ காரம் உரைக்காது. அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் கூட ஒன்றும் தப்பில்லை. அப்புறம் அகைன் இன்னும் கொஞ்சம் உப்பு, இப்போ மிளகாப்பொடி போடுறோம் இல்லையா, அதனால் அதுக்கு கொஞ்சம் உப்பு. இதை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடணும். கிளறிட்டு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சு வைங்க. அடி பிடிக்காமல் அப்பப்போ கிளறி கிளறி விட்டுண்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அந்த பருப்பும் அதாவது இந்த டபுள் பீன்ஸும் வெங்காயமும் நல்லா கலந்துக்கணும் ஒன்றுக்கு ஒன்று. இது வெந்தது தானேன்னு சொல்லிட்டு ஒரு கலர் கலரி இறக்கிடாதீங்க, சரியா? கொஞ்சம் நாழி வைங்க அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில். கொஞ்சம் போக வர கலரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியுது இல்லையா, அப்போ இருந்த குவான்டிட்டிக்கும் இப்போ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி கொஞ்சம் சேர்ந்தா மாதிரி இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம சம்டைம்ஸ் டபுள் பீன்ஸ் போடும்போது கொஞ்சம் தண்ணி இருந்திருக்கும் அதில், ஒட்ட ஒட்ட வடிச்சிருந்தாலும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு அப்சார்ப் ஆகணும். ஸோ இப்போ இதில் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கிறதுக்கு அந்த தண்ணியோ எண்ணெயோ இருந்தால் அதை அப்சார்ப் பண்ணிக்கிறதுக்கு மேலே 2 டீஸ்பூன் கடலை மாவு போடுங்க. அது ஃபினிஷ் கடலை மாவு பண்ணால் கருமி இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இதை போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போது கடலை மாவு போட்டதும் நல்லா தரவாக கிளறியாக இருக்குங்க. இந்த கடலை மாவு கொஞ்சம் அதோட மிங்கிலானும் வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. கடலை மாவு போட்ட உடனே அது பாக்கி இருக்கிற எண்ணெயோ அரிசி சக்கரை இது தண்ணியோ உறிஞ்சி கொஞ்சம் திக்கன் ஆகும் இல்லையா, அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். அப்போ பண்ணும்போது என்னாகும், அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஜாக்கிரதையாக பக்கத்துலேயே நின்று சிம்மில் வச்சு கிளறினா அது சரியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். எடுத்து நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஏதாவது பாத்திரத்தில் எடுத்து பவுலில் அது மாதிரி எடுத்து வச்சுட்டுடலாம். அவ்வளோதான். ஸோ எம்மியான masala ready, double beans masala. இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்கி பூரியை சாத்து கலந்துக்கிறேன்னா கூட கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயிர் சாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.